அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை மாதத்தினுடைய அமாவாசைக்கான சிறப்பு பதிவாக இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வந்தாலும் கூட சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்புக்குரியது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் தை மாத அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. இந்த நாளில் எந்த விஷயங்கள்லாம் செய்யணும், எந்த விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது, இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இதில் நாம் பதிலாக பார்க்கலாம். அதாவது இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. அதையெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இந்த தை மாத அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவில் சொல்லப்படாத விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படிங்கிறது இந்த தை அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. ஏன் அப்படின்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நீர்த்தார் கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னோர்களுக்கு நாம் மூத்தோர் கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடனையும் நாம் அமாவாசை தோறும் பித்ருக்களுக்கு பெரியோர்களுக்கு முறைப்படி வழிபாடு செய்து அந்த கடனை அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம் சரிவர செய்யலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு தடை ஏற்படலாம். ஒரு காரியம் வந்து நம்ம நடக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அது அந்த காரியம் தடைப்பட்டுட்டே இருக்கலாம். சுபகாரியம் நடக்காமல் போகலாம், குழந்தை இல்லாமல் இருக்கிறது, விபத்து ஏற்படுறது, இது போன்ற விஷயம்லாம் நடக்கிறது முன்னோர்களுடைய கடனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா முன்னோர்களுக்கான கடனை மீதி வைக்காம இது போல செய்யணும். ஒரு சிலர் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த தை மாத அமாவாசையா, அமாவாசையில் பித்ரு வழிபாடா, இதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க இனிமேலாவது அதை செய்வதற்கு முயற்சி செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். அதாவது பழக்கம் இல்லாதவங்க கூட இந்த அமாவாசை பித்ருக்கடன் தீர்க்கறதுக்கான ஒரு கடனை வச்சுக்கணும். அதே போல் முக்கியமாக அனைவருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அமாவாசை நாளில் வாசலில் கோலம் போடலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அமாவாசை நாளில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் இது போட்டே ஆகணும், ஒரு விசேஷம் இருக்குது, வாசலில் கோலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, முன்னோர்களுக்கான கடமைகளை செய்த பிறகு அப்புறம்தான் அந்த கோலம் போடணும். ஏன் அப்படின்னா தெய்வ வழிபாடு கூட அமாவாசை நாளில் முதல்ல பித்ரு வழிபாட்டை செய்து முடித்ததுக்கு அப்புறம்தான் தெய்வ வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் முன்னோர்களுக்கு செய்து முடித்த பிறகுதான் இதை நாம் கோலம் போடுறது இவையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் ம பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, நாங்கள் பெண் குழந்தைங்க மட்டும்தான் இருக்கிறோம், ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கும்போது நாம் நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் செய்யலாமா தர்ப்பணம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி எல்லா விஷயங்களும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இதனால் மிகவும் நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். இந்த ஆண்டு தை மாத அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. கடை வெள்ளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தை மாத கடைசி வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அதாவது ஒரு நூறு வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய அதிசயம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை நாளில் அமாவாசை வர்றது ரொம்பவே அரிதானதாக பார்க்கப்படுது. அப்படி இந்த வெள்ளிக்கிழமையானது அமாவாசை கூடி வரக்கூடியது, அதிலும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த நாளில் நாம் கடைபிடிக்க வேண்டியதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படின்னு இந்த அதிபயங்கரமான இதெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த அமாவாசையானதால் தான் சொல்லுவாங்க. சரி, பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணிக்கு பிறகு அமாவாசை திதி தொடங்குது. பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நான்கு முப்பத்தி நான்கு மணி வரை இருக்கக்கூடிய அமாவாசை திதி இருக்குது. இந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் அமாவாசை திதி இருந்தாலும் கூட இந்த நாளில் எந்த நேரத்தில் நம்மளுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு விளக்கேற்றி வழிபட்டால் நல்லது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்மளுடைய பித்ருக்கள் உடனடியாக அதை நிறைவேற்றி வைப்பாங்க என்பதும் சொல்லப்படுவதால் பித்ருக்களுடைய கடனை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணிக்கு பிறகுதான் அமாவாசை திதி தொடங்குறதால அன்று காலை எட்டு மணிக்கு பிறகு குளம், ஆறு அல்லது கடற்கரையில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அமாவாசை வழிபாடு செய்து முடிக்கலாம். காலை எட்டு முதல் பகல் பத் ஒன்று முப்பது மணி வரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை அன்னைக்கு சூரியனை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம், மாலையில் சந்திரனை சாட்சியாக வைத்து விளக்கு ஏற்றுவது, இவையெல்லாம் நாம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். இதை நீங்களும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னோருடைய எந்த ஒரு கடனும் நமக்கு இருக்காது. அதனால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாக நடக்கும். இதனால் உச்சி வேளை வர மட்டுமே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னும் அதுக்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. இதில் காலை பதினோரு முப்பது மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரையிலான நேரத்தில் பித்திருக்களுக்கான தர்ப்பணம் கொடுத்தா அதை அவர்கள் நேரடியாக வந்து ஏற்று நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுவதால் இது சரியான நேரமாக சொல்கிறாங்க.
இதே போல் பித்திருக்களுக்கான படையல் இடுவதற்கு பகல் ஒன்று பதினைந்து மணி முதல் மூன்று மணி வரையிலான நேரம் தான் சரியான நேரமாக சொல்கிறாங்க. மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ள வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்குடன் பித்திருக்களுக்கு என்று தனியாக ஒரு அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த நேரங்களுக்கு இடைப்பட்ட நேரத்தில் முடிந்த அளவுக்கு தானம் செய்கிறது நல்லது. தை அமாவாசை அன்னைக்கு காகங்களுக்கு எள் கலந்த உணவு அளிப்பதோடு தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறது நல்லது. இது நிறைய பேர் கடைபிடித்தும் வராங்க. அதே போல் நாய்கள் கிடையாது, பூனைகள் தான் இருக்குது அப்படின்னா அவருக்கும் தயிர் சாதம் கொடுக்கலாம். புறாக்கள் இருந்தால் தானியங்கள் போடலாம். கோவிலுக்கு செல்லும்போது அங்கு குரங்குகள் இருக்குது அப்படின்னா வாழைப்பழங்கள் கொடுக்கலாம். இவை எல்லாமே மிகவும் நல்ல பலன்கள் என்று சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த தை மாத அமாவாசையில் நாம் மேலும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக இந்த அமாவாசை அன்னைக்கு நாம் முன்னோர்களுடைய அமாவாசை, முன்னோர்களுக்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்துட்டோம். காலையில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது எழுந்த உடனே செய்யணுமா, சூரியன் உதயத்திற்கு பிறகு செய்வதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதாவது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை சூரியன் உதயமான பிறகு தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் அதை செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது சூரியன் உதயமாத ஆன பிறகு செய்யணும். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், எங்கள் வீடு பக்கத்தில் ஆறு குளம் எதுவுமே இல்லையே, நான் எப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அப்படி நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே ஒரு பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்துக்கு மேலே நம்மளுடைய கையில் எள்ளையும் தண்ணீரையும் இறைத்து நம்மளுடைய முன்னோர்களுடைய பெயரை சொல்லி காசியை மனசில் நம்ம நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு நாம் நம்ம முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோவில்களுக்கு சென்று கோவிலில் அந்தணர்கள் இருப்பாங்க. அவர்கள் எள்ளும் தண்ணீரும் எரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் பிண்டமும் பிடித்து வைத்து அந்த பூஜையை அவங்க செய்வாங்க. அப்படி வாய்ப்பு இருந்தால் அப்படி கூட செய்யலாம். அப்படி செய்ய முடியல அப்படின்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்த பிறகு இறை வழிபாடை நம்மளுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டில் இருக்கிற தெய்வம் அனைத்திற்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இது காலையில் நாம் செய்ய வேண்டியது அப்படின்னு. அதே போல் இதை யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தா, யாரெல்லாம் செய்யறதுக்கான தகுதி உடையவர்கள்னு சொல்கிறாங்கன்னா ஆண்களை தான் சொல்கிறாங்க. ஆண்களில் அப்பா இல்லை அப்படின்னாலும் செய்யலாம், அம்மா இல்லை அப்படின்னாலும் செய்யலாம். எங்களுக்கு அப் அம்மா இல்லை ஆனால் அப்பா இருக்காங்க, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு செய்வாங்க, இருந்தாலும் நாங்களும் செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது ஒரு கேள்வி இருக்குது. தாய் இல்லை தந்தையும் இல்லை அப்படின்னு சொன்னாவே ஒரு மகனாக கண்டிப்பாக அந்த தாய்க்கும் தந்தைக்கும் செய்ய வேண்டிய கடனை பிள்ளைகள் செய்து தான் ஆகணும். அதனால் பையன் அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். அதே போல் ஆண்களில் தாய் தந்தை இல்லாதவங்க, மனைவி இல்லாதவங்க, குழந்தைகளை இழந்தவங்க, இது போல் ஆண்களுக்கு உண்டான நெறிகளை கடைபிடித்து அவர்கள் செய்யலாம். பெண்களுக்கு ஒரே நீதி தான் சொல்கிறாங்க. கணவன் இல்லை அப்படின்னா அவர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யலாம். இப்படி கணவர் உயிரோடு இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு பெண் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யாது மற்ற வழிபாடுகளை செய்வது மிகவும் நல்லது. இப்படியாக அமாவாசை தர்ப்பணத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை தர்ப்பணத்தை பற்றி நம்ம என்னென்ன தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.